டிவிக்கு பத்தி ஒரு வீடியோ ஒன்னு போட்டேன். தற்குறிங்க, தரங்கெட்ட தற்குறிங்க. கமெண்ட் பாக்ஸ பாக்கணுமே, ஃபுல்லா கெட்ட வார்த்தை தான் அவனுங்களுக்கு. அதை தவிர்த்து வேற எதுவுமே பேச தெரியாது போல. லாஜிக்காவே பேச மாட்டானுங்க. ஆன் ஸ்கிரீன்லயே இருக்கானுங்க. ஆஃப் ஸ்கிரீனுக்கு வாங்கடா தற்குறிங்களா. உங்க அண்ணன் அன்னைக்கு போய் ப்ரொட்டஸ்ட்ல உட்கார்ந்து இருந்தாருன்னு, இவங்க பெர்மிஷன் கொடுக்கலடா, போலீஸ் அடிக்க வருவாங்க. சுத்தி நீங்க இருந்தீங்களே இத்தனை பேர் என்ன புடுங்கிட்டா இருப்பீங்க? உங்க அண்ணனை சேஃப் கார்ட் பண்றதுக்கு ஒரு இருபது பேர் அடிப்பான்டா மிஞ்சி போனா போலீஸ். அதுக்கப்புறம் ப்ரொட்டஸ்ட்ல உட்காந்தீங்கன்னா அவங்களே அமைதி ஆயிடுவாங்க, ப்ரொட்டஸ்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சில பேர் என்ன சொல்றீங்க, அண்ணன் வந்திருந்தா இன்னும் உயிர் போயிருக்கும் தெரியுமா உனக்குன்ட்டு. அந்த கூட்டத்தை மேனேஜ் பண்ண தெரியல, ஆ இன்னும் உயிர் போயிடும்ன்றீங்க. உங்க அண்ணன் தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆனாருன்னு மொத்த தமிழ்நாட்டோட உயிருமே போயிடும். அங்க இருந்து தப்பிச்சதுக்கு காரணம் கரூர் மக்களே கல்ல விட்டு அடிச்சிருப்பாங்க உங்க அண்ணன் மேல. செருப்பு எவனும் போடல. உங்க அண்ணன் வந்து பேசிட்டு இருக்கும்போது உயிர் போச்சுனால உங்க அண்ணனை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து உங்க தொண்டனே தான் செருப்பால் அடிச்சிருப்பான். எனக்கு தெரிஞ்சு அதான் நடந்திருக்கும் கண்டிப்பா. ஆ? ஆனா அது தெரியாம தற்குறி மாதிரி வந்து பேசிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி பவன் சாரை பத்தி சொன்னேன், அந்த ப்ரொட்டஸ்ட் ஏன் பண்ணாரு வேற ரீசன் ஒத்துக்கிறேன். ஆனா ஃபேன்ஸை வச்சுதான் நீங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணி ஃபாலோவர்ஸா மாத்தினாருன்னு. எப்பா அதை வந்து புரிஞ்சுக்க தெரியாத தற்குறிங்க. இப்ப மட்டும் நான் ஒரு விஷயம் சொல்றேன்டா, உங்க அண்ணன் மட்டும் இந்த இஷ்யூக்காக பிஜேபியில போய் கூட்டு சேர்ந்தாருன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா சொல்றேன், தமிழ்நாட்டு மக்கள் கல்ல கொண்டு அடிப்பாங்க. சரியா? கண்டிப்பா அடிப்பாங்க. அதனால புரிஞ்சுக்கோங்க, தற்குறின்ற பேர் உங்களுக்கு கரெக்டா வச்சிருக்கானுங்கடா.